வீட்டுக்குள்ளேயும் இவங்களோட பெட் ஸ்ப்ரெட்டு, இவங்களோட டைனிங் டேபிள், ஹாலு, பெட்ரூம் உள்பட எல்லா இடத்துலையும் அவங்க கொண்டு வந்த பக்கெட்டில் கொண்டு வந்த வாளியில கொண்டு வந்த சாக்கடை கழிவு நீரை, மலம் கலக்கப்பட்ட கழிவு நீரை வீடு முழுக்கதும் ஊற்றிருக்காங்க, அவங்க மேலேயும் ஊற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொடூரமான விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு சீரியஸான பிரச்சனை. ஒரு தமிழ்நாட்டு அளவுல எதிர்கட்சி தலைவர், அப்புறம் பிஜேபியின் தலைவர் திரு சீமான் பல்பட உள்பட பல அரசியல்வாதிகள் இதை பத்தி குரல் எழுப்பியிருக்காங்க. சட்டசபை நடந்துட்டு இருக்க டைம்ல இந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு, ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு தனிப்பட்ட தாக்குதல் ஒரு தனியாக வீட்டில் இருந்த பெண்மணிக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கும் போது நாங்கள் லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு தான் F I R போடுவோம்னு சொன்னாங்க. அந்த மத்திய மாநில அரசு கொண்டு வர ஸ்கீம்ல இருநூத்தி இருபது துப்புரவு தொழிலாளர்களையும் இந்த தொழில் இருக்கவங்களையும் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இந்த பயனாளிகளை யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணி இந்த திட்டத்தை பயன்பெற செய்யணும்.
எதுக்கு சார் ஐடென்டிஃபை பண்ணணும்? இப்போ என்னன்னா, தமிழக துப்புரவு பணியாளர்கள் துறையிலேயே வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்களும் நிரந்தர பணியாளர்கள் இன்னும் அதிகமாகவும் இருக்காங்க. அவங்களே அவங்களுக்கு அந்த ஸ்கீம் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தாலே முடிஞ்சு போயிருக்கும். அதை தாண்டி பயனாளர்களை கண்டறிகிற ஒரு வேலையை எதுக்கு பண்றாங்க சார்?
டிசம்பர் மாதம் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அவர் பேசிய விஷயத்தால ஒரு பொது அமைதி பாதிக்கப்படுகிறது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிறது, ஒரு களங்கம் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு வழக்கு பிரிவுகளை போட்டு அவர் ரிமாண்ட் பண்ணும்போது அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலையே, அந்த மாதிரி எங்க இருக்கு மெட்டீரியல்ஸ், எங்க இருக்கு, எங்க எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி ரிமாண்டையே மஜிஸ்ட்ரேட் அவர்கள் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் அவங்க. அன்னைக்கு அன்னைய தினத்துல வந்து அவங்க அந்த வழக்கறிஞர் உடையில கூட இல்லாம ஒரு மாற்று உடையில இருக்காங்க. அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்ணியே கூட்டிட்டு வராங்க. ஆஹ் நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க இந்த விஷயத்த கையில் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
கோர்ட்ல நிராகரிச்ச விஷயத்த அவங்க படத்துக்கு அவங்க கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ண ஒரு குற்றச்செயலுங்கிறது கண்டிப்பா பார் கவுன்சில் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட முடியும். அவர்களோட பிராக்டிஸ் செய்யறதை வந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படும். கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை அவர் மீது பாயப்படும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குற்றவியல் வழக்கறிஞர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் திரு savukku shankar அவர்களுடைய அந்த வீடு சூறையாடப்பட்ட அந்த வழக்கு, அதை வந்து நீங்க தான் நடத்திட்டு இருக்கீங்க. அந்த வழக்குடைய பின்னணி என்ன, ஆஹ் இதுல என்னென்ன மாதிரியான மர்ம முடிச்சுகள் இருக்கு அப்படின்றது குறித்து விளக்குங்க சார்.
எல்லாருமே நேற்று செய்திகள்லையும் வீடியோக்கள்லையும், அதாவது சோசியல் மீடியாவில் பகிரப்பட்ட வீடியோக்கள், ஃபோட்டோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க.
நேற்று காலையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கும்பல், ஆண்கள் பெண்கள் உள்பட எல்லாருமே திடீர்னு காலையில் savukku shankar அவர் வீட்டுக்கு வராங்க. அதுவும் எல்லாமே ஒரு யூனிஃபார்ம்டாக ரெண்டு ஒரு மினி பஸ்ஸை புக் பண்ணி எல்லாமே ஆர்கனைஸ்டாக வெல் ப்ரீ பிளான்டாக வராங்க. வந்துட்டு இவங்க அம்மா மட்டும் தனியாக வீட்டில் இருக்காங்க. அவங்க வீடு கதவை ஸ்ட்ராங்காக தட்டுறாங்க. பயங்கரமாக கூச்சல் சத்தம் கேட்குது. அவங்க அம்மா பயந்து போய் என்ன சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு பையனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இது மாதிரி ஒரு கும்பல் வந்து கதவை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மீன் டைமில் என்ன ஆகுதுன்னா, இவங்களோட பின் கதவை உடச்சி அந்த கும்பல் வீட்டுக்குள்ளே வந்து வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணி வீட்டுக்குள்ளேயும் இவங்களோட பெட் ஸ்ப்ரெட்டு, இவங்களோட டைனிங் டேபிள், ஹாலு, பெட்ரூம் உள்பட எல்லா இடத்துலையும் அவங்க கொண்டு வந்த பக்கெட்டில் கொண்டு வந்த வாளியில் கொண்டு வந்த சாக்கடை கழிவு நீரை, மலம் கலக்கப்பட்ட கழிவு நீரை வீடு முழுக்கதும் ஊற்றிருக்காங்க. அவங்க மேலேயும் ஊற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொடூரமான விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இவங்க அம்மா பே இந்த சம்பவம் நடக்கும்போது இவங்க அம்மா உயிர் பயத்தில் இருந்திருக்காங்க. அந்த டைமில் savukku shankar வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க இவங்க அம்மாவுக்கு. அந்த ஃபோனை பிடுங்கி அவருக்கு வீடியோ கால் போட்டு வீடியோ காலில் இவர் ரொம்ப ஒரு அசிங்க அசிங்கமான, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு அச்சில் ஏற்றப்பட முடியாத ஒரு வார்த்தைகளால் அவரை திட்டி அதை வந்து லைவ்ல ஃபேஸ்புக் லைவ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு செயல்கள் நிகழ்த்தப்பட்டு வீட்டுக்கு உள்ளேயும் வீட்டை சுற்றியும் கழிவு நீரை ஃபுல்லாக ஊற்றி இந்த விஷயத்தை ஃபேஸ்புக் லைவ்ல பகிர்ந்து அதன் பிறகு வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்து ஒரு போராட்டம் செய்வது போல் பதாகைகளை தாங்கி நடந்திருக்காங்கன்னா, சாதாரணமாக ஒரு துப்புரவு துப்புரவு தொழிலாளர்கள் செய்த விஷயம் கிடையாது இது. இதுக்கு பின்னாடி ஒரு கூட்டமாக இயக்கமாக சேர்ந்து ஒரு கூட்டு சதி செய்து வெல் ஆர்கஸ்ட்ரேட்டடாக இதை இப்படி தான் பண்ணணும், போகணும், கதவை தட்டணும், வீட்டுக்கு பின்னாடி போனால் கதவை உடச்சிடலான்னு சொல்லி எல்லாமே ப்ரீ பிளான்டாக நடத்தப்பட்ட ஒரு விஷயம். அது சம்மந்தமாக நேற்று புகார் அளிச்சிருக்கோம். காவல்துறையினரில் புகார் அளித்ததுக்கு அவங்க வந்து இதுக்கு நாங்கள் லீகல் அட்வைஸ் கேட்டு தான் எஃப்ஐஆர் போடுவோம் அப்படின்றாங்க. ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்திருக்கு, ஒரு சீரியஸான பிரச்சனை. ஒரு தமிழ்நாட்டு அளவில் எதிர்கட்சி தலைவர், அப்புறம் பிஜேபியின் தலைவர் திரு சீமான் பல்பட உள்பட பல அரசியல்வாதிகள் இதை பற்றி குரல் எழுப்பியிருக்காங்க. சட்டசபை நடந்துட்டு இருக்க டைமில் இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு, ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு தனிப்பட்ட தாக்குதல் ஒரு தனியாக வீட்டில் இருந்த பெண்மணிக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கும் போது நாங்கள் லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு தான் எஃப்ஐஆர் போடுவோம்னு சொன்னாங்க. நைட்டு தான் ஒரு ஆறுதல் அளிக்கும் விஷயமாக டிஜிபி அவர்கள் ஒரு ப்ரெஸ் நோட் ரிலீஸ் பண்ணி இதை வந்து நாங்கள் வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம் செய்தோம்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த விஷயம் எப்படி இருக்க, இதுல வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை கனெக்ட் பண்ணி திரு savukku shankar அவர்கள் சில விஷயங்களை சொல்றாரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே அவர்தான் அப்படின்ற மாதிரி. அவருடைய பேர் எப்படி இந்த வழக்குல வந்துச்சு சார்?
சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது இது வந்து மத்திய மாநில அரசு வந்து ஒரு ஸ்கீம், எஸ்யூ ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதன் பிறகு இந்த ஸ்கேவஞ்சர்ஸ், இந்த கையால் மலத்தை அள்ளுகிற தவிர்க்கணுங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து சப்சிடி ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி கையால் இந்த சாக்கடை கழிவுகளை, மனித கழிவுகளை அள்ளுவதை வந்து எராடிகேட் பண்ணும், அதை வந்து நீக்கணுங்கிற தடுக்கணுங்கிற ஒரு நல்நோக்கத்தோடு ஒரு ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்கீமின் அடிப்படையில் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் யாரெல்லாம் துப்புரவு தொழிலில் ஈடுபட்டிருக்காங்களோ, துப்புரவு தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளிகள் யாரெல்லாம் மரணம் அடைஞ்சிருக்காங்களோ பாதிக்கப்பட்டு அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்களும் இந்த ஸ்கேவெஞ்சிங்கில் ஈடுபடுற அந்த கழிவுநீர் ஊர்தியை கையாள்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த இந்த பிஸ்னஸ்லேயே ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் ஒரு மானியம் வழங்குறாங்க. அது மட்டுமின்றி இந்த வாகனங்களை கொள்முதல் செய்வதற்கு பேங்க் லோன் வழங்குறாங்க thirty five plus sixty five பர்சன்ட்டுங்கிற ஸ்கீமில். அதுக்கு மாநில அரசு ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் குறைந்தபட்ச இன்ட்ரெஸ்ட் நிர்ணயிச்சு இந்த ஸ்கீமை கொண்டு வராங்க. அந்த மத்திய மாநில அரசு கொண்டு வர ஸ்கீமில் இரநூத்தி இருபது துப்புரவு தொழிலாளர்களையும் இந்த தொழில் இருக்கவங்களையும் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இந்த பயனாளிகளை யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணி இந்த திட்டத்தை பயன்பெற செய்யணும்னு
எதுக்கு சார் ஐடென்டிஃபை பண்ணணும்? இப்போ என்னன்னா தமிழக துப்புரவு பணியாளர்கள் துறையிலேயே வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்களும் நிரந்தர பணியாளர்கள் இன்னும் அதிகமாகவும் இருக்காங்க. அவங்களே அவங்களுக்கு அந்த ஸ்கீம் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தாலே முடிஞ்சு போயிருக்கும். அதை தாண்டி பயனாளர்களை கண்டறிகிற ஒரு வேலையை எதுக்கு பண்றாங்க சார்?
சரியான கேள்வி. ஏன் பயனாளிகளை கண்டடி கண்டறிகிறதுக்காக இந்த மேற்கோள் பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா துப்புரவு தொழிலாளர்களுக்கும் பேங்க் லோன் வாங்குறதுக்கும் அந்த மானியத்துக்கு பெறுறதுக்குரிய ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அவங்களுக்கு இருக்கப்பெறுவதில்லை. அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், அவங்களுக்கு ரீபே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்து பிஸ்னஸை பண்ணி அவங்களை இதை ஹேண்டில் பண்ணி ஒரு கவர்மெண்ட் வழங்குற ஒர்க் ஆர்டர் எடுத்து இதை பண்ணி அந்த வண்டியை மேனேஜ் பண்ணி அதை நிர்வகித்து அதுக்கு டிரைவரை போட்டு அதுக்கு தொழிலாளிகளை வந்து எம்ப்ளாய் பண்ணி இது எல்லாத்தையும் கலெக்டிவாக பண்ணக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் இதை பண்ண முடியாதனால அடிப்படை எலிஜிபிலிட்டியை நிர்ணயிக்க நிர்ணயிச்சிருக்கிறதுனால அவர்களை சரியாக கண்டறிய வேண்டும், உண்மையான பயன்பாட்டாளர்களுக்கு இந்த திட்டம் சென்றடைய வேணும் என்று அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அப்படி ஐடென்டிஃபை பண்ணும் பொழுது அதை ஊழல் நடக்குது. எப்படி ஊழல் நடக்குதுன்னா, ஒரிஜினலாக இருக்கிற ஒரு எண்பத்தேழு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தொழிலே இருக்கிறவங்கள ஐடென்டிஃபை பண்ணது இல்லாமல் ஒரு நூற்றி முப்பத்தி மூணு பேரை ஐடென்டிஃபை பண்ணுறதுல யாருன்னு பார்த்தீங்களா, இவங்க எல்லாத்துக்குமே இன்டர் கனெக்டடாக திரு செல்வ பெருந்தகை அவர்களை சார்ந்தவர்களும் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் தான் இதில் பயனாளிகளாக இருக்கிறாங்க. அதாவது அவர்கிட்ட நெருக்கமாக இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேரை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அதாவது அவங்களாம் வேற தொழிலில் இருக்கிறாங்க, வசதியானவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சா சரியான இதுக்கு இது இந்த தொழில் செய்வதற்குரிய ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சரே அவங்ககிட்ட இல்லை. இப்படி நூற்றி முப்பத்தி மூணு பேரை ஐடென்டிஃபை பண்ணதில் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஆதாரப்பூர்வமாக, அதாவது ஒரு தனிப்பட்ட நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனம், டிக்கிங்கிற ஒரு நிறுவனம் இதில் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டோட அப்படிங்கிற ஒரு ஆவணத்தையும், அவர்கள் இந்த வண்டி மேலாண்மை நிர்வகிக்கிற பொறுப்புக்கு தனியாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த நிறுவனத்தில் திரு செல்வ பெருந்தகை அவர்களோட உடன் பிறந்த அண்ணன் மகன் ஒரு பொறுப்பில் இருக்காரு அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் இன்டர்லிங்க் பண்ணி ஆவணங்கள் ஆதாரங்கள் அடிப்படையில் அவர் டிசம்பர் மாதம் ஒரு செய்தியை அவரோட யூடியூப்ல அவர் வெளியிடுகிறார். அதன் அடிப்படையில் அவர் மேலே அந்த வீடியோ அவர் பேசும்பொழுது துப்புரவு தொழிலாளர்களை அவரை இழிவுபடுத்தி பேசிட்டார்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டார்னு சொல்லி அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. திரு savukku shankar மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. அந்த எஃப்ஐஆர் சம்பந்தமாக இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதுரையில் நடந்த ஒரு வழக்கு சம்பந்தமாக அவர் வாரண்டில் அரெஸ்ட் பண்ணப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் செய்யும் பொழுது நீதிபதி கொஸ்டின் பண்றார், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், இது என்ன வழக்குங்கிற போது இந்த மாதிரி வழக்குங்கிறார். இதில் ஊழல் நடந்திருக்கிறதா தானே அவர் யூடியூப்ல பேசியிருக்காரு, இதில் என்ன அவரை கைது செய்கிறீங்கன்ற போது துப்புரவு தொழிலாளர்களை மது அருந்து விட்டு அவங்க இருப்பாங்க, காசு வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு பேசியிருக்காங்க அப்படின்ற வந்து சொன்னதுனால ஆனால பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது.
இல்ல, இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறத அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது யார் கண்ணுக்கும் தெரியல. இப்படி ஒரு சின்ன விஷயம் சொன்னது வந்து பெருசா இது பண்ணி பெருசா அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டத்தை சூறையாடுற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது நம்புற மாதிரியா சார்?
இல்லை, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை பார்க்கணும். இது நடந்த எல்லாமே டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அவர் பேசிய விஷயத்தால ஒரு பொது அமைதி பாதிக்கப்படுகிறது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிறது, ஒரு க களங்கம் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு வழக்கு பிரிவுகளை போட்டு அவர் ரிமாண்ட் பண்ணும்போது அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலையே, அந்த மாதிரி எங்கே இருக்கு மெட்டீரியல்ஸ், எங்கே இருக்கு, எங்கே எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி ரிமாண்டையே மஜிஸ்ட்ரேட் அவர்கள் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. டிசம்பரோட இந்த விஷயங்கள் முடிவுறது. டிசம்பர்லேயே கூட இந்த விஷயங்கள் நடந்திருந்தா, நேற்று நிகழ்த்தப்பட்டிருக்க சம்பவங்கள் அவர் பேசின உடனே அவர் வீடியோ பப்ளிஷ் ஆன அடுத்த நாளே ஓரிரு நாளில் நடந்திருந்தா கூட இதை நீங்க வேற மாதிரியான கோணத்துல பார்க்கலாம். ஆனால் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்ட விஷயம் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட பிறகு மூணு மாதம் கழித்து திடீர்னு ஒரு நாள் காலையில ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களை ஒரு யூனிஃபார்மை கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணி ரெண்டு பஸ்ஸை புக் பண்ணி அவர் எங்கே இருக்கான்றது அவரோட க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிற டே டு டே பேஸ் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு கூட, டே டு டே பேசிஸ் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது, எனக்கு கூட தெரியாது, யாரும் போய் கேட்டுக்க போகிறதில்ல நீங்கள் எங்கே சார் தங்கியிருக்கீங்கன்னு. அப்படி இருக்கும் பொழுது அவர் இருப்பிடத்தை அவர் ஒரு துப்புரவு தொழிலாளியோட எப்படி லொக்கேட் பண்ண முடியும்? ஒரு போலீஸ் ஏஜென்சியில் ஒரு சிடிஆர் போட்டு அவரோட லொக்கேஷனை ட்ராக் பண்ணலாம். இல்லை ஒரு போலீஸே ஒரு இன்டெலிஜென்ஸில் இருக்கிறவங்க அவர் கார் வரது போகிறத ஃபாலோ பண்ணி அவர் எங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும்போது அவர் எங்கே போகிறாருன்னு அவரை அவரோட லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு துப்புரவு தொழிலாளினால செய்ய முடியுமா? உண்மையான சாதாரண ஒரு அடித்தட்டு மக்கள்னால செய்ய முடியுமா அவங்களோட வேலையை விட்டுட்டு? அப்படிங்கிற போது இதுக்கு பெரிய ஒரு நெட்வொர்க் இது பின்னாடி செயல்பட்டிருக்கு. அவரோட
இல்ல, ஒரு நீதிமன்றமே வந்து நிராகரிச்ச ஒரு வழக்கை வந்து ஒரு வழக்கறிஞர் தான் வந்து இதுக்கு தலைமையேற்று நடத்துற மாதிரி முன்னாடி வராங்க. யார் யார் அவங்க அப்படின்னு பார்த்தா வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் அவங்க. அன்னைக்கு அன்றைய தினத்துல வந்து அவங்க அந்த வழக்கறிஞர் உடையில கூட இல்லாம ஒரு மாற்று உடையில இருக்காங்க. அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்ணியே கூட்டிட்டு வராங்க. ஆஹ் நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க இந்த விஷயத்த கையில எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
மிகவும் சரியான கேள்வி. என்னன்னா, அவங்க வழக்கறிஞர்ன்றது அவங்களோட முகநூல் பதிவு சில ஃபோட்டோஸ் பப்ளிக் டொமைனில் ஷேர் பண்ணதுலேருந்து இருக்குது. பட் அவங்க என்ரோல்டா, எப்போ படித்தாங்க, எப்போ முடித்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற எந்த விவரம் இது வரைக்கும் தெரியல. போலீஸ் தான் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அவங்க இவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அவங்களோட தர தலைமையில் தான் வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவர்கள் வழக்கறிஞர் என்னும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கோர்ட்டில் நிராகரித்த விஷயத்தை அவங்க படுத்து அவங்க கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ண ஒரு குற்றச்செயலுங்கிறது கண்டிப்பாக பார் கவுன்சில் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட முடியும். அவர்களோட ப்ராக்டிஸ் செய்கிறத வந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படும். கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை அவர் மீது பாயப்படும்.
இப்போ காவல்துறை தான் வந்து இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் லீக் பண்ணியிருக்காங்க துப்புரவு தொழிலாளர்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா அதையும் மீறி காவல்துறை கிட்ட தான் இதுக்கு நீதி கேட்டு போயாகணும், வேற வழி இல்லை. இதை தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்ச காவலர்களுக்கு, இந்த விஷயத்த லீக் பண்ண காவலர்களுக்கு எதிராக சட்டத்துறை மூலமா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா சார்?
இல்லை, காவல்துறை மாதிரி ஒரு ஏஜென்சினால தான் இவரோட லொக்கேஷன் எடுக்க முடியும், இவர் வரது போகிறத வந்து ஃபாலோ பண்ணி எங்கே இருக்கிறான்றதை லொக்கேட் பண்ண முடியும்னு சொல்கிறோமே தவிர காவல்துறையினர் இருக்கவங்க தான் எடுத்து சொன்னாங்கன்றதை நம்மளால் உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. இருந்த போதிலும் நடந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம், கீழ்ப்பாக்கில் நடந்த விஷயம், அவரோட வீடு ஒன்றும் ஒரு ரிமோட் ஏரியாவில் ஒரு பல கிலோமீட்டர் தள்ளி இல்லை போலீஸ் வந்து அந்த இடத்த போய் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேட்ரால் வண்டிகள் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, பிரிகேட் வாகனங்கள் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட்ஸில் கால் கொடுத்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட்ஸ் கால் கொடுத்துருந்து டைம் லிமிட்டே பத்து நிமிஷம்ன்றதான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து போலீஸ் வந்து போலீஸ் வந்தவங்களையும் அவங்க வீட்டை பார்க்குறாங்க. அவங்க அம்மா ஒரு உயிர் பயத்தில் இருக்கிறாங்க, தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட செல்ஃபோன் பறிக்கப்பட்டிருக்கு, அவங்க செல்ஃபோனே போலீஸ் தான் பிடுங்குறாங்க. அப்படிங்கிற போது ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு போலீஸை அங்கே டெப்ளாய் பண்ணலாமே. ஒரு ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸை கொண்டு வரலாம், ஸ்டேஷனுக்கு அலர்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக பக்கத்து ஜூரிஸ்டிக்ஷனை வந்து போலீஸை வந்து வரவழைச்சிருக்கலாம், வந்து அவங்கள இமீடியட்டாக செக்யூர் பண்ணியிருக்கலாம். உண்மையான பின்னணி என்ன, உண்மையான குற்றவாளிகள் யார், எப்படி இதெல்லாம் நடந்ததுன்றதை இமீடியட்டாக பண்ணியிருக்கலாம். ஆனால் இது எதுவுமே நடக்கலை. டிலேவாக அவங்க வந்ததுலேயே பிலேட்டடாக வராங்க. சாயங்காலம் புகார் கொடுக்கும் பொழுது நாங்கள் வந்து வந்து ஒப்பீனியன் வாங்கி இதை வழக்கு பதிவு செய்வோமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் இது காவல்துறையினர் இதை ரொம்ப ஒரு அசால்ட்டாக ஒரு ஒரு நெக்லிஜென்ட் ஒரு நெக்லெக்டடாக அவங்களோட ஆக்ட்ஸ் இருக்குங்கிறத வெளிப்படுத்துது. அதை வச்சு தான் சொல்கிறேன் போது கண்டிப்பாக காவல்துறை நம்பி தான் நம்ம இருக்கோம். அவங்க ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தான் நம்ம நம்புகிறோம். இப்பவும் திரு savukku shankar அவர்கள் பேட்டியில் சொல்லும்போது கூட நான் என்ன தெலுங்கானா காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்னு சொன்னார். அதே தான் நானும் கோடிட்டு காட்டுறேன். காவல்துறையை நம்பி தான் நம்ம இருக்கோம். இப்போ சிபிசிஐடிக்கு விசாரணை மாட்டி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதை நம்பி தான் இருக்கோம். கண்டிப்பாக எவ்வளோ வழக்குகளில் கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிகள்லாம் சிபிசிஐடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நல்ல விதமாக நியாயமான நடுநிலைமையான விசாரணை நடக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் பொறுத்திருந்து அவர்கள் என்ன மாதிரி நடவடிக்கை நாங்கள் காத்திருக்கிறோம்.
இப்போ துப்புரவு துறையில நடந்த ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வந்ததுனால அவரோட வீடு சூறையாடப்பட்டு அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா அவர் வெளிக்கொண்டு வந்த அந்த ஊழல் குறித்த அந்த வழக்குல ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்களா சார் இதுக்கப்புறம்?
இது நாள் வரைக்கும் ஒன்பது டிசம்பரில் பேசப்பட்ட ஒரு விவகாரம் இருபத்தொன்று பன்னெண்டு அவரோட ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்ணும்போது ஒரு பரவலாக ஒரு நியூஸான ஆக்கப்பட்ட விவகாரம். இந்த சம்பந்தமாக இது சம்பந்தமாக எந்த ஒரு முன்னெடுப்பையும் ஒரு விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் விங்லேயோ இல்லை போலீஸ் சேர்ந்த எந்த ஒரு இன்டெலிஜென்ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சியோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஏஜென்சியோ யாருமே இதை பற்றி விசாரிக்கல. ஏன்னா ஆவணங்கள் எல்லாமே கையிலேயே இருக்குது. அந்த டிக்கிங்கிற நிறுவனம் யார், அதில் யார் இயக்குநராக இருக்கிறாங்க, கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் போட்டு இந்த வண்டிகள் டிக்கிங்கிற நிறுவனம் யார்கிட்ட இந்த கான்ட்ராக்டை வண்டி மேலாண்மையை இந்த பயனாளிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஸ்கீமில் வந்து அவங்களுக்கு லோனை சாங்ஷன் பண்ணி அந்த வண்டியை இன்னொரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து செல்லும் பெருந்தகை அவர்களுடன் அவர்களுடைய அண்ணன் மகன் ஒரு நிர்வாகியாக இருக்கிறார். ஸோ இது எல்லாமே ஆவணப்பூர்வமாக இருக்கும் பொழுது ஏன் மூணு மாசமாக இந்த விசாரணை நடக்கலை, ஏன் வந்து இது சைலண்ட்டாக ஆக்கப்பட்டது, இதை பற்றி எந்த ஒரு முன்னெடுப்பும் நடக்கலைங்கிறது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துது.
அந்த டிக்கி நிறுவனத்துடைய இயக்குனரா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் நாரா அவர்கள் குறித்தும் சில விஷயங்களை savukku shankar அவர்கள் சொல்றாங்க.
சொல்லும் பொழுது வந்து அவர் ஆந்திரால இதே மாதிரி பல துப்புரவு பணியாளர்களை ஏமாத்திட்டு அங்க ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அதுக்கப்புறம் தமிழகத்துக்கு வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அங்க அவர் குற்றம் சாட்டப்பட்டதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா தெரிஞ்சும் தமிழக அரசு அவர்கிட்ட இப்படி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சது ஏன் சார்?
தமிழக அரசு இதை பற்றி முழுமையாக விசாரிக்காமல் இருக்கிற அதிகாரிகள் ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் இந்த நிறுவனத்தின் மீது ஒரு தனிப்பட்ட எங்கேயோ பாம்பேல ரெஜிஸ்டர் ஆன என் தமிழ்நாட்டில் எந்த இதை ஒரு ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு தனியார் நிறுவனம் கிடைக்கலையா? எத்தனையோ பேர் வாலண்டரிஸ், எத்தனையோ என்ஜிஓஸ் இருக்கிறாங்க, எத்தனையோ ஒரு அடித்தட்டு மக்களுக்காக போராட்டம் நடத்துகிற ஒரு குரல் கொடுக்குற எத்தனையோ உண்மையான ஒரு ஆர்கனைசேஷன்ஸ், தனியார் நிறுவனங்கள் எத்தனையோ இருக்குது. அவங்ககிட்ட கொடுக்க வேணாமா? எதுக்கு பாம்பேல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு இந்த நீங்கள் சொன்ன நபரை போன்ற ஒரு கிரிமினல் ஆன்டிசிடென்ட் இருக்கிற ஆட்கள் மேலே எப்படி ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இல்லாமல் எப்படி இந்த கான்ட்ராக்ட் அவங்க வந்து அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணாங்க? இந்த ஏன் சரி ஒரு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது, ஒரு கான்கிரீட்டான விஷயங்கள் சொல்லப்படுகிறது, ஆதாரபூர்வமான சில மெட்டீரியல் வெளிப்படுத்தப்படுகிறது. இருந்த போதிலும் தமிழக அரசோ காவல்துறையோ ஏன் இதை பற்றி விசாரணை செய்யலை? அந்த அதை பற்றி வாய்ஸ் அவுட் பண்ண இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தவரோட குரல் நிறைய நெரிக்கிற மாதிரி ஒரு கேஸ் போடுறீங்க சிசிபியில். நேற்று தனிப்பட்ட தாக்குதலாக ஒரு மலத்தை கலந்து அவருக்கு அவரோட பேட்டியில் அவர் கேட்கிறாரு, நான் என்ன ஒரு குற்றம் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன்? அது savukku shankar ஆகட்டும் யாராகட்டும், ஒரு தனிப்பட்ட மனிதன் எந்த ஒரு குற்றமும் செய்யப்படாத பொழுது ஒரு அவரோட வீட்டில் மலத்தை கலந்து அவங்க அம்மாவுக்கு உயிர் பயத்தை ஏற்பட்டு கதவை உடைச்சு அவங்களோட படுக்கை அறை உள்பட ஒரு கழிவு நீரை ஊற்றும் பொழுது இதெல்லாம் ஒரு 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 அனுமதிக்கிற கூட செயலா இதை பார்த்து அரசு இயந்திரம் அமைதியாக இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல,
இதுவரையும் பண்ணல.
இதுவரை எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. இது வரைக்கும் எங்களுக்கு சிஎஸ்ஆர் பதிவு பண்ணது டிஜிபியோட ப்ரெஸ் நோட்டில் பார்த்து தான் தெரியுது. ஏன்னா டி சிஎஸ்ஆர் ஆர் கொடுக்குறீங்களான்னா இல்லை நாங்கள் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. சிஎஸ்ஆர் பதிவு பண்ணால் எங்கிட்ட கண்டிப்பாக ஒப்புகை பெற்றிருப்பாங்க. அது வந்து ப்ரெஸ் நோட்டில் பார்த்து தான் தெரியுது. இது வரைக்கும் சிஎஸ்ஆர் கூட சர்வ் பண்ணல. எஃப்ஐஆர் இவ்வளோ சீரியஸான மேட்டரில் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யப்பட முடியல. அப்படிங்கிற பொழுது யார் இதுக்காக ஒரு ஊழலுக்கு எதிராக குற்றச்சாட்டு எழுப்புறாங்களோ அவங்கள வந்து அவங்கள நடவடிக்கையை தடுக்கிற மாதிரி ஒரு செயல்கள் நடந்திருக்கு.
இந்த வழக்கு குறித்த பின்னணியும் இது குறித்த மக்களுக்கு தெரியாத பல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.